அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. தன்னோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு, நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குரு பகவானுடைய அதிசார பயிற்சி நம்முடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அற்புதங்களை நடத்த காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்த குரு அதிசார பயிற்சி நடக்க போகுதுங்க.
குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இருந்தால் கோடிக்கணக்கான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை பல தோஷங்களை நீக்கும். துலாம் ராசிக்காரங்க நாகரிகமானவங்க, லட்சியவாதிகள், கடின உழைப்பாளிகள், நேர்மையானவங்க. இவங்க தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி உடையவங்க. இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றத்தை தரும். துலாம் ராசிக்கு குரு 3ஆம் மற்றும் 6ஆம் வீட்டின் அதிபதி. குருவின் தற்போதைய பெயர்ச்சியால வருமானம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரங்க தைரியமா முடிவெடுக்கலாம். கடன், எதிரி, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். வேலை வாய்ப்புகள் மேம்படும். சொத்து சார்ந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விசா பிரச்சனைகள் சரியாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமண தடைகள் நீங்கும். குழந்தை வாக்கியம் கிடைக்கும். காதல் உறவுகள் மேம்படும். கமிஷன் வியாபாரம், இரும்பு சார்ந்த தொழில், மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடி துறையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாட்ரி யோகம் அடிக்க வாய்ப்பு இருக்கு. நியாயமும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. நீங்க அவசரப்படாம நிதானமா எதையும் செய்தால் வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலக போகுது. நண்பர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் நட்பு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க. உடல் நல பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து நீங்க வருத்தப்பட நேரிடும். அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பணத்தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாய் இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அதனால கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உறவினர்களின் வருகையால உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே ஏற்பட போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை 3 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் திரும்பி வரப்போறாங்க. உறவு பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. மனம் மகிழ்ச்சி அடைய போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி ஏற்பட போகுதுங்க. சில காரியங்கள்ல தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சியின் காரணமாக உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. பழகும் நண்பர்களை எடை போட பழகிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிரும். துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஜெயிக்கிறது உறுதி. நல்ல மனசு, உதவி செய்யக்கூடிய குணம், இது உங்களுக்கு பெரும் சக்தியா இருக்கு. அனுமன், லக்ஷ்மி, குரு பகவான் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். குறிப்பா சனி பகவானை மறந்துடாதீங்க. சனி பகவானை வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல அவரை வழிபாடு செய்ய பயமா இருக்குன்னா அனுமனை வழிபாடு செய்வது சிறப்பு சேர்க்குங்க. துலாம் ராசி வெற்றியாளர்கள். தனிமையில வாழக்கூடிய துலாம் ராசி இனி தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தினமும் காலையில சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். வாரம் ஒரு நாள் உபவாசம் இருக்கணுங்க. சுத்தமாக இருக்கணும். தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறதெல்லாம் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். மற்றவங்களுக்கு குறை சொல்லாம சின்ன உதவி செய்யறது உங்க வாழ்க்கையோட பாக்கியத்தை அதிகப்படுத்தும். வெள்ளிக்கிழமையில பால், வெள்ளை உணவு பிச்சை கொடுங்க. சனிக்கிழமையில எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அனுமன் வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணிவது உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்குங்க. சுத்தமான ஆடை, சுத்தமான சூழலை வச்சுக்கோங்க. அமைதியா பேசக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. பணம் சேமிக்கிற பழக்கத்தை பழகிக்கோங்க. பிங்க் பச்சை நிற குட்டி பாக்ஸ் வாங்கி வச்சு அதில் பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது பல மடங்கு பெருகுங்க. மாலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி ஆன்மீக புத்தகம் படிங்க. தினம் ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எழுதுகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை பசுக்கள் மற்றும் பறவைகளுக்கு உணவு கொடுங்க. இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்கு சனி பகவானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அனுமனை வழிபடுறது தைரியத்தையும் மன உறுதியையும் கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை மலர் மற்றும் பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்யணுங்க. மஞ்சள் மலர் மற்றும் மஞ்சள் ஆடை தானம் கொடுக்கலாங்க. இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. தினமும் ஸ்ரீ சுப்பிரமணிய மந்திரத்தை சொல்வது உங்க வாழ்க்கையில கல்வி, வேலை, ஆரோக்கியத்துல வளர்ச்சியை கொடுக்குங்க. துலாம் ராசிக்கு நியாயம், நல்ல மனது, உதவி செய்யும் குணம் ஆகியவை முக்கியமான சக்தியா இருக்கு. அனுமன், லட்சுமி, குரு பகவான் வழிபாடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்கும். செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பாதிப்பு இருப்பதால முயற்சிகள் தாமதமாக பலனளிக்கும். ராகு கேதுவின் நிலையால நம்பிக்கைக்கு உரியவர்களே துரோகம் செய்வாங்க. நல்ல வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரியாம போகும். பணம் கையில் தங்காம உதவி செய்வதால சீக்கிரமா நீங்க இழந்துருவீங்க பணத்தை. சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது. பணம், வேலை வாய்ப்பு, உறவுகள் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. கஷ்டம் என்பது ஒரு சோதனை காலந்தாங்க. வீழ்ந்து போக மாட்டீங்க நீங்க. கஷ்டம் அனுபவித்த பிறகுதான் முன்னேற்றம் ஏற்படும் உங்க வாழ்க்கையில.
ஆன்மீக சிந்தனை, சனி வழிபாடு, அனுமன் வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல பலனை கொடுக்குங்க. காலபுருஷ சக்கரத்துல 7வது ராசியா வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்காரு. தேவர்களால முடியாத விஷயத்தை கூட செய்யக்கூடிய தன்மை இருந்தும் அதை சரியாக பயன்படுத்த தெரியறதில்ல இவங்களுக்கு. ஜாதக கட்டத்துல 1, 9, 11ஆம் பாவங்கள் சாதகமாக இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க முயற்சியை கைவிடக்கூடாதுங்க. வெற்றி தாமதமாகுமே தவிர வராமல் போகாது. குடும்பத்துல மனக்கசப்பு அதிகமா இருந்தா எதிர்பார்ப்புகளை குறைச்சு கடமையை மட்டும் செய்யுங்க. சனி மற்றும் குருவின் நிலை ஜாதகத்துல எப்படி இருக்கு என்பதை ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. சுக்கிரன், குரு, சூரியன் நல்ல பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில. சனி, செவ்வாய், ராகு, கேது கஷ்டங்களை அதிகமா கொடுப்பாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. தைரியமா இருக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்ம வீடியோ பதிவை பார்க்கறதுல பெரும்பாலானவங்க குடும்பஸ்தர்கள் தான். குடும்பத்தின் எதிர்காலத்திற்காக போராடுறவங்க, மனைவி குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த தீபாவளிக்கு நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் வேலை தொழில் ரீதியாக வேகமா செயல்பட வைக்கும். வெளியூர் போறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு கடைசியாக தான் உங்களுக்குன்னு யோசிக்கிறீங்க. உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் சரியா யோசிச்சு அதுக்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கைக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. தினம்தோறும் காலை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க போற இடம் வர இடத்துல முருகனுடைய தரிசனத்தை பார்ப்பீங்க. முருகன் மீது அன்பு, பாசம், ஈர்ப்பு இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும்.
உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் உங்க கூட கனெக்ட் ஆகும். மனம் தெளிவு பெறக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு நண்பன் கிடைப்பான். உங்களுடைய கண் பார்வையில படக்கூடிய விஷயங்கள் இதற்காகத்தான் படுது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. வெற்றியாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி வேலை செஞ்சிருக்கும். அந்த அறிகுறிகளை அவங்க உணர்ந்திருப்பாங்க. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எங்க ஒர்க் பண்ண ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம அந்த விஷயங்களை உங்க கண்ணுல கொண்டு வந்து சேர்க்கும். மனத்தெளிவும் இந்த வார்த்தைகளும் உங்களுக்கு தேவை. இதுதான் உங்களுக்கான முதலீடுங்க. இந்த வார்த்தைகளை ஆழமா விதைச்சு பாருங்க. நல்லதை உங்க ஆழ் மனசுல விதைக்க விதைக்க பிரபஞ்சம் அதற்கான நபர்களையும் காட்சிகளையும் தகவல்களையும் உங்களுக்காகவே தெரியாம உங்களை சுத்தி வர வைக்கும். சுயஜாதகத்தை பாக்குறீங்க, பரிகாரங்கள் பண்றீங்க, அதோட உங்க மனதுல எண்ணக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் பொறுத்து பிரபஞ்சம் அதனுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கும். ஜாதகத்திலேயே நல்லா இருந்தாலோ நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க யார் கூட சேர்ந்துட்டு இருக்காங்க, எந்த சிந்தனைகளை விதைச்சிட்டு இருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணுங்க. இந்த தெளிவுகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கடவுள் கொடுத்த இந்த வாய்ப்பை நீங்க நினைச்ச இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம். மாசம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.